Hi hello friends, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சாப்பாடுலேருந்து டிஃபன் எல்லா வெரைட்டிக்குமே அவ்வளோ சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க. நான்வெஜ்ஜுக்கே டஃப்பு கொடுக்குற ஒரு குழம்புன்னு தாங்க சொல்லுவோம். கரு கறி குழம்புக்கெல்லாம் அவ்வளோ டஃப்பு கொடுக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். விசேஷ நாட்களில் கறி குழம்பு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாமே மசாலாக்காக தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஸ்பைசஸ் எல்லாம் கம்மியாகவே நான் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட நீங்கள் ஸ்பைசஸ் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து ரஃப்பாக தாங்க கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா ரொம்ப பொடிசாலாம் கட் பண்ணல, நம்ம வதக்க வதக்கி அரைக்க போகிறோம், அதனால அப்படியே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து சேர்த்து அப்படியே வதக்கிக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதை மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது அவ்வளோ மணமும் அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சி தோல் சீவிட்டு அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பூண்டு இஞ்சியும் அப்படியே சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாலும் சேர்க்கலாங்க. ஆனால் அதை விட இந்த மாதிரி மசாலா வதக்கி அரைக்கும் போது சேர்த்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மணமும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இப்போது இது கூடயே நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபின்னு தாங்க நான் சொல்லுவேன். இதுக்கு பெருசாக எந்த பொருளும் இல்லை, வெங்காயம் தக்காளி தாங்க மெயினான பொருள் தேவை. அப்புறம் ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் இருக்குங்க, அது என்னன்னு இந்த வீடியோ முழுசாக பார்த்தா தாங்க புரியும். நடுவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னா வீடியோவில் என்னென்ன சேர்க்குறேன்றது புரியாமல் போயிடும். இப்போ நான் அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்தாச்சுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது நான் துருவி வச்சிருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அதையும் ஒன்று சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். சேர்க்க வேண்டியது பாதிக்கு மேலே சேர்த்தாச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு தேவையானது மட்டும்தான் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய்லாம் இதை மாதிரி வதக்கி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு நீங்கள் காலையில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது சீக்கிரமாக. அதனால தான் எல்லாத்தையுமே வதக்கி சேர்க்குறோம். இது கூடவே மூணு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. காரத்துக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரியே கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா மூன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா சேர்க்குற சேர்க்கும்போது அது கடைசியாக வேணால் சேர்த்துக்கோங்க. நான் ஆனால் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மற்றபடி பட்டை சோம்போட வாசனையே போதும். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் தனியாத்தூள் சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க வதக்கணும், இல்லைன்னா மசாலா கருகிடும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கின பிறகு இதை வந்து அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணுங்க. எவ்வளோ நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இது அப்படியே ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு சொன்ன மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா கருப்பு முக்கல்ல தாங்க நான் எடுத்திருக்கேன். க முந்நூறு கிராம் அளவுக்கு கருப்பு முக்கல்ல எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு அப்படியே நான் குக்கரில் மூ நாலு விசில் விட்டு வேக வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நான் இந்த கிரேவி தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதே கடாயை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்து தாளிச்சிக்கிறேன். தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி எதுவும் சேர்க்க வேணாங்க, தக்காளி நம்ம அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுமே அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். விழுது சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த விழுதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னு மறுபடியும் சொல்லிடுறேங்க. ஆயிலில் அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை தாளிச்சிருந்தேங்க. அதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வதக்கியிருந்தேங்க. அதுலேயே ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூன்று டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு அதை ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச விழுது தாங்க சேர்த்துருந்தேன். ஸ்கிப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லாவே கொதிக்குதுங்க. இந்த மாதிரி கொதிக்கணும். இன்னும் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலைங்க. இப்போ நல்லாவே கொதிக்குதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. மசாலாவோட பச்சை வாசனைலாம் எல்லாமே போயிருக்குங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்கோம், ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கருப்பு முக்கல்ல சேர்த்துட்டேங்க. சேர்க்கிற முதல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணும்போது டெலிட் ஆகிடுச்சு. இப்போ கருப்பு முக்கல்லையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருந்தேன். இன்னும் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் குக்கரில் வேக வச்சுருந்தேங்க. வேக வச்சு அதை மசிச்சு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மசிச்சு சேர்க்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. மசிச்சு சேர்க்கும்போது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும், திக்னஸ் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா திக்னஸ் கன்சிஸ்டன்சின்றது இந்த உருளைக்கிழங்கு தாங்க சேர்க்குறோம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை அப்படியே நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டா போதும், சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். இது எல்லாத்துக்குமே ரொம்பவே காமனாக இருக்குங்க. காலையில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான தண்ணி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. உப்பும் செக் பண்ணியாச்சுங்க. தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா சேர்த்துக்கங்க.
அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு விட்டுடுங்க. மூடி வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. ஓரங்களெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நினைக்கலாம் இப்படி கடாயில் செய்யறதுக்குள்ள குக்கரில் செஞ்சிடலாமேன்னு. குக்கரில் செஞ்சாலும் ரொம்பவே சிம்பிளாக முடியுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா முடிஞ்சிடும், அவ்வளவுதான். நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சிங்க. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இந்த கருப்பு முக்கல்ல சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி சுண்டல் ஐட்டம் கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கிற ஒரு பவுல்லையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கலாம். நானாக நான் இந்த கடாயோட தாங்க வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இதை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஆப்பத்துக்கு வச்சு தாங்க சர்வ் பண்ணியிருந்தேன். நல்லா சாஃப்டான ஆப்பமும் இதை கடலைக்கறியும் வச்சு தாங்க சாப்பிட போகிறோம். இதுக்கு இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டே எங்களுக்கு இது தாங்க. சாப்பாடுக்கும் இது தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். அப்பளம் எதனா பொரிச்சிட்டாலே போதும். இந்த ஆப்ப ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிடும்போது. இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய உணவே அமிர்தம் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.